இந்த மேடையிலே என்னுடைய அண்ணன் காடுவெட்டியார் அவர்களும் என்னுடைய தம்பி அறிவுச்செல்வன் அவர்களும் இல்லை என்று என் மனம் வேதனை அளிக்கிறது. இந்த மண்ணுக்கு எப்பொழுது வந்தாலும் என்னை பாசத்தோடு அன்போடு வரவேற்று நீங்கள் வருகின்ற நாட்களில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆக வேண்டும், உங்களை நான் தமிழ்நாட்டின் முதல்வராக ஆக்குவேன் என்று ஒவ்வொரு மேடையிலும் என்னை பற்றி பேசிய என் அண்ணன் காடுவெட்டியார் அவருடைய கனவை நனவாக்குவோம். அப்படி ஜெயங்கொண்டத்தில் வெற்றிகரமாக என்னுடைய நூறு நாள் நடைபயணம் நிகழ்வாக, இது பொதுக்கூட்டமா அல்லது மாநாடா, உங்களை இன்று சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. குறிப்பாக எழுச்சி உள்ள என் தம்பிகளை நம்முடைய காடுவெட்டியார் மண்ணிலே சந்திப்பதில் எனக்கு பெருமை. நூறு நாட்களாக தமிழ்நாடு முழுவதும் நான் சென்று பல மாவட்டங்களுக்கு சென்று மக்களை சந்தித்து அந்த பகுதியில் உள்ள பிரச்சனைகளை கண்டறிந்து அந்த பகுதிக்கு சென்று மக்களை சந்தித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி பல அழுத்தங்கள் போராட்டங்கள் மூலமாக பிரச்சனைகளை தீர்த்து வருகின்றோம். அது மட்டுமல்ல, என்னுடைய நூறு நாள் நடைபயணம் உடைய நோக்கமே உங்கள் உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும், அதன் வாயிலாக தமிழ்நாட்டிலே ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும், இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும், திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும். அந்த ஒரே எண்ணத்தில் தான் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். அதற்கு என் தம்பிகளும் என் தங்கைகளும் ஒன்று சேர்ந்து இன்னும் ஆறு மாதத்திலே தமிழ்நாட்டிலே ஒரு ஆட்சி மாற்றம், இந்த ஊழல் திமுக ஆட்சியை விரட்டி அடியுங்கள், தூக்கி எறியுங்கள். அடுத்தது நம் ஆட்சி, நம்ம ஆட்சியை கொண்டு வாருங்கள். உறுதியாக வரும், உறுதியாக வரும். காரணம், நாம் செல்லுகின்ற இடமெல்லாம் லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக பெண்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள், பெற்றோர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள், விவசாயிகள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள், இளைஞர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள், மாணவர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள், அரசு ஊழியர்களும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை துறைகளிலும் அத்தனை மக்களையும் ஏமாற்றி இருக்கிறது இந்த திமுக ஆட்சி. இவர்கள் ஆண்டது போதும், ஒரு மாற்றம் வேண்டும், ஆட்சி மாற்றம் வேண்டும் என்ற நோக்கத்திலே நம்முடைய பாட்டாளி சொந்தங்கள் அனைவரும் ஒன்று சேருங்கள், ஒன்று வாருங்கள்.